என் தங்க பிள்ளையே, உன்னை பார்த்து முக்கிய செய்தியை சொல்லிவிட்டு போகலாம் என்று இந்த வாராகி அன்னை உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனால்தான் உடனடியாக உன் கண்ணில் பட்டிருக்கிறேன். இந்த பதிவானது அவ்வளவு எளிதில் உன் கண்ணில் படாது. என்னுடைய அருள், என்னுடைய ஆசி உன் வாழ்க்கையில் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவானது உன் கண்ணில் படும். ஒவ்வொரு விடியலும் என் தங்க பிள்ளைக்கு வேதனையாக இருக்கிறது. இந்த விடியல் ஏன் என் வாழ்க்கையில் வருகிறது என்று என் தங்க பிள்ளை கண்ணீரோடு கலங்குகிறது. அதனால்தான் இன்று இந்த வாராகி தாய் சில விஷயங்களை சொல்லி விடியக்கூடிய காலம் வந்து விட்டது. விரைந்து நான் சொல்வதை செய் என் தங்க பிள்ளையே, பல பிரச்சனைக்கு தீர்வுகள் கிடைக்கப் போகிறது என்று இந்த தாய் உனக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க வந்திருக்கிறேன். புரிந்து கொள்வது உன்னுடைய கடமை, சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆனால் கடைபிடிப்பது என்பது முழுமையாக உன்னுடைய திசையில் இருந்து இருந்தால்தான் உனக்கு நான் கேட்ட விஷயத்தை செய்து கொடுக்க முடியும். ஒவ்வொரு நாட்களுமே சில விஷயங்கள் ஏன் எனக்கு நடக்கவில்லை, ஏன் எனக்கு கிடைக்கவில்லை, ஏன் இவ்வளவு ஏமாற்றம் என் வாழ்க்கையில் ஏற்படுகிறது, மாற்றங்களே நிகழவில்லையே, பல விஷயங்கள் தடையாக இருக்கிறதே, எது நினைத்தாலும் எனக்கு மட்டும் ஆசைப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு எளிதில் கிடைப்பதில்லையே, பல போராட்டங்கள், பல வேதனைகள், யாரை நான் முழுமையாக நம்புகிறேனோ அவர்கள்தானே எனக்கு துரோகமும் ஏமாற்றத்தையும் கொடுக்கிறார்கள். அவர்கள் வாழ்க்கை அவர்கள் சுயநலம் என இருந்து இப்பேற்பட்ட ஏமாற்றத்துடன் வலிகளோடு வாழ்வதை விட நான் ஏன் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும்? நினைத்ததும் நடக்கவில்லை, எதிர்பார்த்ததும் கிடைக்கவில்லை, ஆசைப்பட்டது அடியோடு மண்ணாகிவிட்டது, இனிமேல் நான் வாழ்ந்து என்ன சாதிக்கப் போகிறேன் என்று என் தங்க பிள்ளை கண்ணீரோடு கேள்வி எழுப்புகிறது எனக்கு தீபத்தை ஏற்றி. ஆனால் நான் சொல்வதை கேள், மனமுடையாதே. மனமுடைந்து அழுதால் உன் வாழ்க்கை மாறிவிடுமா? நிச்சயமாக கிடையாது. ஆனால் நான் இருக்கிறேன், உன் வாழ்க்கை மாறும் என்று உனக்கு பிடித்தமான சில விஷயங்களை செய்து வா. என்ன என் தங்க பிள்ளையே, உனக்கு பிடித்தமான விஷயத்தை செய்ய மற்றவர்களுடைய உதவி தேவையில்லை. அது உனக்கு பிடிக்கும் என்றால் அதை நீ செய்யலாம். அதற்கு பல தடைகள் வரத்தான் செய்யும். எந்த காரியத்தை செய்தாலும் தடை இருக்கத்தான் செய்யும். அப்பொழுது தகர்த்து எறியக்கூடிய அளவிற்கு உன் மனப்பக்குவமானது தேற்றிக்கொள்ள முடியும். இது ஆரம்ப கட்டம்தான். தகர்த்து எறியக்கூடிய மனநிலை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டாலே தடையின்றி தாராளமாக உன் பயணத்தில் நீ செல்லலாம். பிறகு எவர் உனக்கிடையே வந்தாலும் தடையின்றி தாராளமாக சென்று விடலாம், எது வேண்டுமென்றாலும் பார்த்து விடலாம் என்று உனக்கு தைரியம் வந்துவிடும். வாழ்க்கையில் தைரியம் வந்துவிட்டால் நீ நினைத்ததை கூடிய விரைவில் சாதித்துக் கொள்ளலாம். ஆனால் எனக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இவர் என்ன சொல்லிவிடுவார், அவர்கள் என்ன செய்து விடுவார்கள், இவர்கள் என்ன பேச்சை பேசி விடுவார்கள் என்று அடுத்தவர்களுக்காக நீ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையும் சரி உன்னுடைய பாதையும் சரி உன்னால் உருவாக்க முடியாது. பயத்தை தூக்கி எறிந்துவிடு என் தங்க பிள்ளையே. ஏமாற்றம் வாழ்க்கையில் நமக்கு எப்பொழுதுமே பயனற்றதாக மாறுவதில்லை, பயனுள்ளதாக தான் மாறுகிறது. இன்னொரு முறை எவரிடமும் நீ ஏமாறாமல் உன் பாதையை நீயே செதுக்கிக் கொள்வாய். அதற்காக தான் ஏமாற்றம் உன் வாழ்க்கையில் வருகிறதே தவிர, இப்பொழுது நீ சாப்பிடாமல் உறங்காமல் கண்ணீர் சிந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா, இதற்கெல்லாம் ஏமாற்றம்தான் காரணம் என்று ஏமாற்றத்தின் மீது பழி போடாதே. உன் வாழ்க்கை மாறுவதற்காக அந்த மாற்றம் வருவதாக இதற்கு பேர் ஏமாற்றம் கிடையாது. உன் வாழ்க்கை மாற்றம் உருவாவதற்காக வந்திருக்கிறது. மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் தைரியமாக எழுந்திரு. உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கப் போகிறது, சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது அனைத்துமே பல மடங்கு பெருகி உனக்கு ஒவ்வொரு தருணமும் மாற்றத்தை கொடுக்க இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன். இல்லத்திற்கு வந்து அனைத்து விஷயத்தையும் உனக்காக செய்து கொடுக்க போகிறேன். பல நாட்களாக தாயே எனக்கு எதுவுமே நடக்கவில்லை, நானும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன், நானும் கடினமாக உழைக்கிறேன், எனக்கு செல்லக்கூடிய இடத்தில் தடை ஏற்படுகிறது, எதிரிகள் தொல்லை இருக்கிறது, செய்வனை அதிகமாக இருக்கிறது, என்னால் தனி ஒருவராக சமாளிக்க முடியவில்லை தாயே, எனக்கு ஏதாவது செய்யுங்கள் என்று நீ கேட்கும் பொழுது, இதோ இந்த நாணயம் இருக்கிறதல்லவா, இந்த நாணயத்தை உன் கையில் வைத்துக்கொண்டு செல், அந்த இடத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கும். இது சத்தியம் என் தங்க பிள்ளையே. எவ்வளவு நாட்களில் கிடைக்கும் என்று சந்தேகித்து கொண்டால் நிச்சயமா கிடைக்காது. ஆனால் இந்த நாணயத்தை நான் கையில் வைத்துக் கொண்டாலே எனக்கு நடக்கும் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை உனக்குள் இருந்து விட்டால் சென்ற அன்றைய தினமே உனக்கு வெற்றியோடு நீ திரும்பி வருவாய். இது இந்த தாயின் சத்திய வாக்கு. எப்பொழுதுமே நம்பிக்கை இருக்க வேண்டும் என் தங்க பிள்ளையே. இதில் மட்டுமல்ல, எதிலும் உனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் நீ உயர முடியும். ஆனால் நடக்குமா, நம்பிக்கை வைக்கலாமா, நம்பிக்கை வைக்கக்கூடாதா என்று அலைமோதி கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது என்பதை மறந்து விடாதே. நான் சில விஷயங்களை சொல்கிறேன் என்றால் உன் வாழ்க்கை மாறுவதற்கும் உன் வாழ்க்கை உயர்வதற்கும் உன்னுடைய நல்ல விஷயத்திற்காகவும் தான். ஆனால் அது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுகிறது என்றால் அதற்கு நான் உன்னுடன் இல்லை என்று அர்த்தம் கிடையாது. நடக்கக்கூடிய விஷயம் நல்லதாக இருக்க வேண்டும். அதே போல் நான் கொடுக்கக்கூடிய விஷயம் உனக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதனால் தான் காலதாமதம் ஏற்படுத்துகிறேன். ஆனால் காலங்கள் கனிய கனிய உன்னுடைய அனைத்து விஷயங்களும் மாறும். உன் மனதில் ஏற்பட்டிருக்கிறது மிகப்பெரிய கடுமையான பாதிப்பு என்பதை நான் அறிவேன். அந்த பாதிப்பால் நீ எவ்வளவு வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று அறிந்து கொண்டுதான் உனக்கு துணையாக, உன் வழிகாட்டியாக, உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனையெல்லாம் இருக்கிறதோ அதை சரி செய்து கொடுப்பதற்காக இந்த நாணயம் மூலியமாக உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன். என்னை வரவேற்பதற்கு தயங்காதே, சிந்திக்காதே. உடனே இதை தொலைபேசியின் மூலியமாக இந்த தாயை வரவேற்க உடனடியாக என்னை அழைத்து இந்த தொலைபேசியின் மூலியமாக இந்த நாணயத்தை வாங்கிக்கொள். என்ன வரம் வேண்டுமோ அந்த வரத்தை அனைத்தையும் நான் கொடுக்கிறேன். கொடுக்க மாட்டேன் என்று எப்பொழுதும் நான் மறுப்பதில்லை. ஆனால் என் வார்த்தையை கேட்டு என் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு மட்டும்தான் நான் உதவி செய்வேன். ஏனென்றால் வெட்டென்று துண்டொன்று நான் பேசுபவள். ஒவ்வொரு நாட்களும் என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் என்னுடைய அற்புதங்களை அவர்கள் வாழ்க்கையில் நிகழ்த்த உள்ளேன். நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறேன். இனிமேலும் நான் நிகழ்த்துவேன். இதில் எல்லளவு மாற்றம் கிடையாது. ஆனால் நான் சொல்லுவதை கடைபிடிக்கவில்லை என்றால் உன் இல்லம் தேடி வரமாட்டேன். அதனால் வாழ்க்கையில் வாய்ப்புகள் இருக்கும் பொழுதே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாய்ப்புகள் என்பது ஒரு முறை கிடைக்குமா? கிடைக்காது. பல முறை கிடைத்தால் அதுக்கு வாய்ப்பு என்றே பெயர் கிடையாது. வாய்ப்பு என்பது ஒரு முறை கிடைக்கக்கூடிய விஷயங்களில் துல்லியமாக நான் இப்பொழுது கண்ணில் காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றால் இது ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை தவறவிட்டவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். பயன்படுத்தி கொண்டவர்கள் பல கோடி பேர். அதனால் என்னை கண்ணில் கண்டவுடன் வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கொள். வாழ்க்கை இன்னும் இருக்கிறது என் தங்க பிள்ளையே. ஒவ்வொரு நாட்களும் உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்க இந்த தாய் உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். உன்னை மற்றவர்கள் சந்தோஷப்படுத்தி பார்ப்பார்கள் என்று நினைத்தவர்களெல்லாம் பல துரோகத்தை செய்து விட்டார்கள். மற்றவர்களை இனிமேல் நம்பாதே. என்னை முழுமையாக நம்பு. உன் வாழ்க்கை மாறும், உன் வாழ்க்கை உயரும். நீ நினைத்த அனைத்து விஷயத்தையும் உனக்காக நான் செய்து கொடுக்க உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். பிறகு இந்த பதிவினை உன் பொன்னான கரங்களால் மற்றவர்களுக்கு பகிர்ந்துவிடு என் தங்க
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி ஸ்வரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகள்லாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை. உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும்பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்கு உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும், அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?